وسلم على رسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلنا إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. அல்லாஹ் தபாரக தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், வமா அர்சல்னா இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நம்முடைய இந்த நபி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அனுப்பவில்லை அகிலத்தாருக்கெல்லாம் அருள் கொடையாக. அல்லாஹ் படைத்தான், அகிலத்தையும் படைத்தான். அது படைத்த எல்லாத்திற்கும் சேர்த்து ஒரு உயர்தரமான ஒரு படைப்பை படைத்தான், அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் அவர்களை படைத்தது மட்டுமல்லாமல் இந்த மனித சமுதாயத்திற்கு அருள் கொடையாக வழங்கினார். இதற்கு முன்னால் ஒரு உண்மையான ஒரு சம்பவம் நடந்தது. அதை பத்தி சொல்லிட்டு ஏன் இந்த ஆயத், என்ன தலைப்பு, அதற்குள்ள போறோம். நான் ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னுடைய நண்பரும் அப்ப இருந்தார். சீரா புராணம் கிளாஸ், உமறு புலவர் எழுதிய சீறா புராணம், சீதக்காதி அவங்களுடைய ஆலோசனைக்கு ஏற்ப உமறு புலவர் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு ஐயாயிரம் அடி கவிதை, ஒரு நீண்ட பெரிய கவிதை ரசூலுல்லாஹை பத்தி எழுதுறாங்க. எங்களோட ஐயா, தமிழ் ஐயா, அவர் பேர் ஜோசப் வலந்தியஸ். அவர் அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டார். பாய் பசங்க எத்தனை பேர் இருக்கீங்க எங்கன்னு கேட்டார். கிளாஸ்ல பதினேழு பேர் இருக்கு. அவர் எங்களெல்லாம் பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், islam னா என்ன, islam னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டார். அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க பதினேழு பேர் இருந்தோம். எங்களால் ஒரு வார்த்தை islam என்றால் என்னன்னு சொல்ல முடியும். அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியானும் திருத்துதரும் ஆவார்கள். அப்பொழுது அவர் எங்களுக்கு கேட்டால், உங்களுக்கு யாருக்கும் குர்ஆன் இல்லைன்னா சொல்லுங்கப்பா, என் வீட்டுல நான் பிரதி வச்சிருக்கேன், வாங்கி கொஞ்சம் படிங்க. அப்பொழுதுதான் எங்களுக்கு புரிந்தது, நாம இஸ்லாம் இஸ்லாமியர்களாக பிறந்ததன் காரணமாக நம்ம எல்லாம் ஒன்றும் சொர்க்கத்துக்குள்ள போயிட மாட்டோம்.
இதை ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், தன்னை ஒருவன் முஸ்லீம் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளுமாவன், நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்வான் என்று சொன்னால் அவனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு தெரியாமல் அவன் சொல்லுவது இல்லை. அல்லாஹ் வேணும்னா உலகத்தை படைச்சான், எல்லாத்தையும் படைச்சான், சும்மா அப்படி காபா முன்னாடி வச்சு ஒரு குரானை வச்சு எல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு போயிருக்கலாம். ஆனா அல்லாஹ் அர் ரஹ்மான், அளவற்ற அருளால் அல்லாஹ் அப்படியெல்லாம் விட்டது. படைப்பினங்களே ஆக சிறந்த ஒரு படைப்பை படைத்தான். அது இந்த மனித சமுதாயத்திற்கு கிஃப்டா கொடுத்தான். இவரை பாருங்க, இவரை பின்பற்றுங்க, இவர் பேசியது இவரா பேசல, நான் சொல்லிதான் அவர் பேசுவார். இவருடைய செயல் இவரா செய்யல, நான் சொல்லிதான் செய்வேன். அவருடைய பார்வை கூட நான் எப்படி பார்க்க விரும்புகின்றேனோ அப்படிதான் இருக்கு. இவரை பின்பற்றுங்கள், இவருடைய வழிமுறையை பின்பற்றுங்கள், நீங்கள் அடையும் இடம் என்றென்றும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான இடமான சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப தலைப்பு என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. நீண்ட நேரமா நாங்க யோசிச்சோம். நான் நிறைய பேர் இடத்துல கேட்டேன், என்ன பேசலாம் என்ன பேசலாம் என்ன பேசலாம். ஆனால் உள்ளத்தில் ஓடிக்கொண்டது எல்லாம் ரசூலுல்லாஹ்வின் வரலாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த வாட்டி அல்லாஹ்வின் திருத்தூதர் பேரை சொல்லும் பொழுது இங்க இருக்க எல்லாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல முயற்சிக்க பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய ரத்தமும் சதையுமாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் தெரியாமல் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க வளர்ந்த முறை, அவங்க வளர்ந்த சூழ்நிலை, எப்படி அவங்களுக்கு நபித்துவம் கிடைத்தது, அவர்கள் எப்படி ஏகத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள், அதனால் என்னென்ன சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் அவங்க அனுபவித்தாங்க, எவ்வளவு இன்னல்களுக்கும் கஷ்டங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டார்கள், எவ்வளவு துன்புறுத்தப்பட்டார்கள், அவர்களை பின்பற்றியவர்கள் எல்லாம் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டார்கள், விரட்டி அடிக்கப்பட்டார்கள், இருக்கிற இடம் இல்லாமல் படுக்க பாய் இல்லாமல் எத்தனையோ ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. உயிருக்கே ஆபத்து, உயிர் வாழ்வோமா வாழ மாட்டோமா என்ற நிர்பந்தம் எல்லாம் ஆனது. இப்படியெல்லாம் கடந்துதான் இந்த மார்க்கம் நம்மளை வந்து சேர்ந்திருக்கின்றது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய தியாகங்களுக்கு பின்னால் இந்த மார்க்கம் நம்மளை சேர்ந்திருக்கும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த பத்து நாளும் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்பது அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வரலாறு பேசுவது. அவர்கள் எப்படி அவருடைய பிறப்பில் இருந்து இறப்பு வரை இன்ஷா அல்லாஹ் இந்த பத்து நாளும் பயணிக்க பாருங்கள். இந்த பத்து நாளில் நம்முடைய தலைவருடைய தரம் என்ன நமக்கு தெரியும். நாம யார் யாரையும் நினைச்சிருப்போம். சும்மா சினிமால நல்ல ஒரு டான்ஸ் ஆடுவார், அவர் நம்ம தலைவர் என்று நினைப்போம். ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல நல்ல ஒரு சிக்ஸர் அடிப்பார், அவர் நம்முடைய தலைவர் என்று நினைப்போம். நல்லா பேசக்கூடிய நம்முடைய தலைவர் என்று நினைப்போம். உண்மையான தலைவர் என்று இந்த பத்து நாட்கள் நீங்கள் இருந்திருங்க என்று சொன்னால் உங்கள் கல்வியில் தெரியும் நாம் எத்தனை எத்தகைய ஒரு தலைவருக்கு தொண்டர்களாக, அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் என்று நமக்கு தெரியும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிவதற்கு முன்னால், மறந்துட்டீங்க பாத்தீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்ததற்கு முன்னால், அவங்க பிறந்ததற்கு முன்னால், அதாவது அவங்க பிறப்புக்கு முன்னால் அந்த பகுதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த இடம் எங்க? மக்கா, ஹரம் என்று அழைக்கப்படக்கூடிய மக்கா, அந்த நகரத்தில் தான் பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் அங்கிருந்து சூழ்நிலை என்ன, எப்படி இந்த உலகம் இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வெறுமென்று ஒரு பகுதிக்கு மட்டும் நபியா அனுப்பல, உலகத்திற்கே அல்லாஹ் நபியாக அனுப்பினான். ஏன்னா அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய காரணம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் இருந்தது இரண்டு மிகப்பெரிய ஆட்சியாளர்கள், ஒன்னு ரோமானிய பேரரசு, ஒன்னு பாரசீக பேரரசு. இரண்டு ஆட்சியாளர்களும் மக்களை வதம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கென்று எந்த ஒரு சட்டமும் இல்லை. அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றால் யாரையும் பலி கொடுப்பார்கள், அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றால் யாரையும் தூக்கி விடுவார்கள். இது ரசூல்லா பிறப்ப அந்த பிறந்த அந்த பகுதிக்கு மேல இருக்கக்கூடிய ரெண்டு ஆட்சியாளர்கள். ரசூல்லா பிறந்த பகுதி அந்த மக்காவும் அந்த அரேபிய தீப தீபகற்பம் அது ஒரு மாதிரி ஸ்டைல்ல இருந்துச்சு. அரேபியர்களுக்கென்று நல்ல கல்ச்சர் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லி. ஏனென்றாலும் அவர்களிடத்துல கேவலமான பழக்க வழக்கம், ரொம்ப ஒரு அநாகரிகமான அசிங்கமான ஒரு நாகரிகமற்ற செயல்களை அவர்கள் நாகரிகம் என்று கருதினார்கள். அதன்படி வாழ்பவர்களை அவர்கள் மதித்தார்கள். முதல்ல அவரிடத்தில் இருந்த ஆக அல்லாஹ்வின் புறத்துல மிகவும் இழிவாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பது சிலை வணக்கம். உங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஒன்றுதான். காபாவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய புதல்வரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்டி எழுப்பினார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு புதல்வர்கள், இரண்டு மகன்கள். ஒருவர் இப்ராஹிம், இன்னொருவர் இஸ்ஹாக். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காபாவை கட்டினார்கள். அந்த இடத்துக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை நபி இப்ராஹிம் அவர்கள் நியமித்தார். அவங்க பொறுப்புல அந்த இடம். அதுல இருந்து நாற்பது வருஷம் கழிச்சுதான் இன்னைக்கு முஸ்லிம்கள் எல்லாம் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்டது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் மக்கா, மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபா தான் கட்டப்பட்டது. இரண்டாவது இரண்டாவது பைத்துல் முகத்தஸ். கம் பைன, இதுக்கு மத்தியில் உள்ள காலம் என்ன? அர்பவுன், நாற்பது ஆண்டுகள். நாற்பது ஆண்டுகளுக்கு மத்தியில் இது கட்டப்பட்டது. நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்தான். அவங்களுக்கு பின்னாடி வந்து எல்லாம் நபிமார்களா வந்தாங்க. அடுத்தடுத்து மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்கான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று குர்ஆனில் வழிநடைய கூறப்பட்ட நபிமார்கள் எல்லாம் வந்தார்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவ்வாறு வந்தார்கள். அவர்களுக்கும் குழந்தை குழந்தை கோத்திரங்கள் என்று பரவியது. ஆனால் அதில் நபி வரவில்லை. அதே பகுதியில அடுத்தடுத்து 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 தலைமுறைகள் வருது, உருவாகும். அவங்களுடைய வழித்தோன்றர்களாக தான் இவங்க எல்லாருமே இருந்தாங்க. அந்த இடத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்க இருக்கின்றார்கள். அதற்கு முன்னாடி இருந்தது சிலை வணக்கம். இன்னும் அவர்கள் மத்தியில் இருந்த மூட நம்பிக்கை. சிலை வணக்கம்னா சாதாரண சிலை வணக்கம் இல்லை. அந்த சிலைக்காக என்னவும் செய்வாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க. அமர் அலிலானுமே இப்படி சொல்லுவாங்க, நாங்க காலையில இருந்து சிலைகளை செய்வோம் பேர்ச்சம்பழத்துல, விடிய காலையில இருந்து பேர்ச்சம்பழத்துல சிலைகளை செய்வோம். ஒரு மதியானம் வரைக்கும் செஞ்சுட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். செஞ்சு முடிச்சா ஃபர்ஸ்ட் அதே சிலை சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான். என்றாலும் அந்த சிலைகளுக்காக பலியிடுவார்கள், அந்த சிலைகளுக்காக நேர்ச்சியை செய்வார்கள். இப்படி ஒரு பக்கம் அவங்களுடைய ஈமான், அவங்களுடைய நம்பிக்கை. இன்னொரு பக்கம் மறைவான விஷயங்களை தவறான வழியில பயன்படுத்துறது. அதாவது இப்ப கூட நம்ம நம்ம மத்தியில யாராச்சும் ஒருத்தர் தும்புனாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ். எதிரில் இருக்கிறவர் இர்ஹமுக்குமுல்லாஹ், அதை கேட்டவர் யஹ்திக்குமுல்லாஹ். இதுதான் நம்ம அவங்க பழக்கம். எப்படி? ஒருத்தர் தும்பு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாரு, ஒருத்தர் தும்புனாருன்னா அவர் உண்மை பேசுறாரு, அதனால தும்புறாரு, இப்படி நம்பினாரு. பேசிக்கிட்டே இருப்பாரு, திடீர்னு ஒருத்தர் இரும்புறாருன்னா அவர் யாரோ நினைச்சாங்க அதனாலதான் இரும்புறாரு. இன்னைக்கும் சில பேர் இந்த பழக்கத்தை பார்க்கக்கூடியவர்களா இருக்கு. இதெல்லாம் அவர்களிடத்தில் இருந்த மூட நம்பிக்கை. இன்னும் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்வதற்காக அவங்க ஜோசியரிடத்திலேயே தான் இருப்பாங்க. அன்னைக்கு இருந்ததுல ஜோசியக்காரங்க தான் அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படி நம்புவார்கள். அவர்கள் தான் அவர்களை வழிநடத்துவார்கள். இப்படியும் அரேபிய தீபகத்துல அப்படிதான் அந்த மக்களும் இருந்தார்கள். இன்னும் அவங்களுக்கு மத்தியில குழு குழுவா இருப்பாங்க அரேபியர். இப்ப நான் மேல சொன்னேன், அந்த பாரசீக அரசும் ரோமானிய அரசும் ஒரு ஆட்சி அதிகாரமா இருக்கும். என்னடா இது, ஏதோ நல்ல பயானா இருக்கும்னு பார்த்தா ஹிஸ்டரி கிளாஸ் போகுது, எல்லாம் ஒரு பக்கம் தூங்குறீங்க.
ரசூலுல்லாஹ்வின் வரலாறை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்வது காலத்தின் கட்டாயம். தூக்கம் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நிர்வாகத்தில் யாராச்சும் டீ அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொடுங்க. காலத்தின் கட்டாயம். நம்மளை சுத்தி இருக்க சூழ்நிலை எவ்வாறு இருக்கின்றது என்றது நமக்கு நல்லா தெரியும். இன்னும் கசாவின் மக்கள், இன்னும் உலகத்தில் இருக்க எல்லா முஸ்லிம்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். குழு குழுவா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்காது. எப்ப அவங்களுக்குள்ள பிரச்சனை நடக்கும்னு தெரியாது. அந்த குழுவுக்கு ஒரு தலைவர் இருப்பார், அவர் சொல்றதுதான் அந்த குழு கேட்கும். இது ஒரு பக்கம். அவர்களுக்கு மத்தியில் பெண்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கிறார். islam வந்ததற்கு பின்புதான் பெண்களுக்கு சொத்தில் உரிமை என்ற ஒரு விஷயமே வந்தது. ஆனால் அதற்கு முன்னால் பெண்கள் பட்ட அவல நிலை என்பது சொல்லில் அடங்காத ஒன்று. பெண்களை அவர்கள் ஒரு வியாபார பொருளாக கருதினார்கள். சில பேர் இருந்தார்கள், அவர்கள் ரொம்ப சொற்பமான பெண், கொஞ்சம் கரெக்டான வழியில அந்த பெண்ணுக்கு பொறுப்பாளர் யாரோ அவர்கிட்ட போய் பேசி நிக்காம முடிப்பாங்க. இது அவங்க கிட்ட இருந்த ஒரு பழக்கம். இன்னும் சில பேர் இருப்பார்கள், அதெல்லாம் இல்லை, உங்களுக்கே தெரிந்த ஒன்றுதான். ஒரு பெண் வயதுக்கு வந்து விட்டாள் என்று சொன்னால் வாசல்ல, அந்த வீட்டு வாசல்ல கொடியை நட்டுவார்கள். என் வீட்டுல வயதுக்கு வந்த பெண் இருக்கின்றது. ஊரில் உள்ள ஆண்கள் எல்லாம் அந்த பெண்ணிடத்தில் தவறான முறையில் நடந்து கொள்வார்கள். இது நடக்கும். அந்த பெண்ணும் கற்பம் உருவார், கற்பம் தரிப்பால் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையை வச்சு ஒரு ஒருத்தர் முகத்தையா பார்ப்பாங்க. மிகவும் கேவலமான ஒரு பழக்க வழக்கத்தை மிகவும் உயர்ந்த பழக்க வழக்கம் என்று கருதி கொண்டோம். அதுல யார் மூஞ்சி இருக்கோ அவன் அப்பனா தகப்பன் இல்லையா, எதுவும் இல்லை, பார்க்க ஒரே மாதிரி இருக்கா, இவன் தான் தந்தை என்று அந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு பழக்கம் இருந்தது அவங்க இடத்துல. ஒரு பெண்ணை நிக்காம முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஏன் நாம் சொல்கின்றோம் என்று சொன்னால், இதெல்லாம் ஜாஹிலியத், அறியாமை காலத்தில் நடந்த குற்றங்கள். இந்த குற்றங்கள் எல்லாம் திரும்ப வரவே கூடாது என்று உயிரையும் கொடுத்து போராடியவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள். ஆனால் இன்று நமக்கு மத்தியில் இது உலகத்தார் மத்தியில இந்த மாதிரி குற்றங்கள் நிகழ்கிறது. அல்லாஹ் இதை நம்மை விட்டும் எப்பொழுதும் பாதுகாக்கும். பார்க்கிற பெண்ணெல்லாம் அவங்க ஒரு ஒருத்தர் நிக்கா பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க, நீ வேணாம் தலாக். அவ எந்த ஒரு முறையும் இருக்காது அவர்களிடத்தில், எந்த ஒரு முறையும் இருக்காது, எந்த ஒரு ப்ராப்பரான எதற்காக நீ வேணாம் போ.
இப்படியெல்லாம் இருந்தார்கள். காலம் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ இவங்க இப்படிதான் இருந்தாங்க. இன்னும் இவர்களை பத்தி சொல்லிக்கொண்டே போகலாம். முழுக்க முழுக்க இன்னைக்கு இருக்க நமக்கு என்ன islam என்று கொடுக்கப்பட்டதோ இதற்கு மாற்றமாக நடந்தார்கள். இவர்கள் அல்லாஹ்வை இறைவனாக தான் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா எப்படின்னு சொன்னா, இவர்கள் சிலைகளை வணங்குவார்கள், அந்த சிலைகளுக்காக பலியிடுவார்கள், அந்த சிலைகளுக்காக எல்லாத்தையும் செய்வாங்க. இதை திருப்திப்படுத்தினால் அல்லாஹ் திருப்தி ஆயிடுவான் என்ற நம்பிக்கை கொண்ட முஷ்ரிக்கீன்களாக இருந்தார்கள். மக்காவில் இருந்த பிரபலமான கோத்திரம் தான் பனு ஹாஷிம். பனு ஹாஷிம் கோத்திரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள். பனு ஹாஷிமுடைய தலைவராக இருந்தவர் தான் அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப். நன்றாக பெயர்கள் எல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இன்ஷா அல்லாஹ் அதை பின்னால் உங்களுக்கு சொல்ல. அப்துல் முத்தலிப் அவர்கள் மிகவும் நேர்மையானவர்கள். அவங்க தான் காபாவோட நிர்வாகத்தை நிர்வகிச்சுட்டு வந்தாங்க. அவங்களும் பனு ஹாஷிம் குடும்பம். அவங்க எல்லாம் காபாவுடைய சேவகர்களாக இருந்தார்கள். மக்கள் ஹஜ்ஜோடைய காலத்துல ஹஜ் செய்வாங்க. இப்ப இருக்கிற ஹஜ் மாதிரி அவர்களுக்கென்று ஒரு ஒரு வழிமுறை இருந்தது. சுத்துவாங்க, அப்படியே அந்த காபாவை சுத்தி வலம் வருவாங்க, கேட்பாங்க. காபாவுடைய இறைவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கை இருந்தாலும் அவர்கள் சிலைகளை வணங்குவார்கள். இதுதான் அவர்கள்ட்ட இருந்த நம்பிக்கை. இவர்களுக்கு அந்த காபாவை வரக்கூடிய அந்த ஹாஜிகளுக்கு இவர்கள் பணிவிடை செய்வார்கள். இதுதான் இவங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு எல்லாம் ஒரு தெரிந்த வரலாறு தான். இந்த காலம் இப்படியே போயிட்டே இருக்கும்போது அபஷாவுடைய மன்னன், இன்னைக்கு எத்தியோப்பியா என்று அழைக்கப்படக்கூடிய அபஷாவுடைய மன்னன் ஆப்ரஹா, அவன் ஒரு கொடுங்கோலன். அந்த கொடுங்கோலனுக்கு காபாவின் மீது ஒரு கண்ணு ரொம்ப நாளா இருந்தது. ஏன்னா மக்கள் எல்லாம் அங்கதான் போறாங்க. அவன் ஒரு அரசன், அவனிடத்துல யாரும் வரல, மக்கள் எல்லாம் அந்த காபாவை நோக்கி போறாங்க. அவன் ஒரு கிறிஸ்துவன், அவனுக்கு ஒரு பொறாமை ஏற்பட்டது இந்த காபாவை, ஏன் மக்கள் எல்லாம் அதையே நோக்கி போறாங்க, ஏன் நம்ம ஊரை நோக்கி வரதில்லை? அவன் ஒரு தயாரிப்பு பண்ணான். என்ன பண்ணலாம், மக்களை நம்ம பக்கம் திருப்பணும், அவங்க நம்ம ஊருக்கு வரணும், என்ன பண்ணலாம்? அப்ப நாம ஒரு திட்டம் பிளான் பண்ணோம். என்ன பிளான் சொன்னா, நம்ம ஒரு தேவாலயத்தை பிரம்மாண்டமாக கட்டினாங்க, ரொம்ப பிரம்மாண்டமா கட்டினாங்க. செம்ம நல்ல ஒரு திறனோடு பார்க்கவே கண் கவரக்கூடிய அளவுக்கு கட்டினாங்க தேவாலயம்.
கட்டி மக்கள் அங்க வந்தாங்க. மக்களுடைய நீயத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க எதற்காக காபாவை நோக்கி அந்த அலங்காரத்தை கண்டு இல்லை, அங்க போனா நம்ம நினைத்தது நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்காக வருகின்றார். அந்த நம்பிக்கையை அந்த தேவாலயம் அவருக்கு கொடுக்கவில்லை. அந்த நம்பிக்கையை காபா தான் அவர்களுக்கு கொடுத்தது. அதாவது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். இது ஆபிரகாமால பொறுக்க முடியும். இந்த சூழ்நிலையில குறைஷி பனு ஹாஷிமை பத்தி பேசணும். குறைஷி குறைஷிகள் தான் மக்காவுடைய பூர்வீக குடி. மக்காவுடைய பூர்வீக குடியா இருக்கக்கூடிய அதுல இருந்து ஒருவர் அந்த தேவாலயத்தை அசுத்தப்படுத்துகிறார். ஆபிரகாம் மேல இருக்க கோபத்தில், ஏன்னா அவன் காபாவுக்கு எதிராக இந்த விஷயத்தெல்லாம் செய்யறான் என்பதற்காக. எப்படா இவங்க மாட்டுவாங்க, எப்படா நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் என்பதாக இருந்தவன் எந்த ஒரு யோசனையும் இல்லை, எந்த ஒரு யோசனையும் இல்லை. காபாவை மட்டும் போர் தொடுத்தான். காபாவும் சரி அந்த மக்களும் சரி இருக்கக்கூடாது என்ற அந்த ஒரு அவர்கள் மேல் இருந்த தாழ்வுணர்ச்சி, அவர்கள் மேல் இருந்த பொறாமை அவனை இப்படியெல்லாம் யோசிக்க வைத்தது. யானை படைகளை கொண்ட வலிமையான படையோடு நகர்த்தினான் மக்காவுக்கு. மக்காவை நோக்கி வந்தான். மக்காவுடைய எல்லைக்கு வந்தான். மக்காவுடைய எல்லையில தன்னுடைய எல்லா படைகளையும் நிறுத்தி மக்காவாசிகள் எடுத்ததற்கு அதிகமான சொத்து என்பது அவங்களுடைய அவங்க பணக்காரங்க என்பது அவங்களுடைய கால்நடைகளை பொறுத்துதான். கொஞ்சம் லெவலா இருக்கவங்க கிட்ட கால்நடைகள் ஆடுகள் அதிகமா, கொஞ்சம் நல்லா இருக்கவங்க கிட்ட மாடுகள், அதாவது மாடுகளை விட கோவேரி கழுதை, அதை விட அதிகமா இருக்கவங்க கிட்ட ஒட்டகங்கள். ஒட்டகம் ஒருத்தருக்கு இருக்க இருக்க அவருடைய பொருளாதாரம் இதா இருக்கும். அப்ப மக்காவாசிகள் அதிகமாக அந்த ஒட்டகங்களை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் இந்த சிவப்பு ஒட்டகத்துக்கு அதிகமான மதிப்பு. மக்காவாசிகளை பொறுத்தவரை அவர்கள் அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப். இந்த சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவங்க குளிர்காலத்திலும் சரி கோடை காலத்திலும் சரி வியாபாரம் செய்வதற்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்களை கொடுத்தோம், அமைச்சு தந்தோம். குளிர்காலத்துல ஒரு வழியை பயன்படுத்துவார்கள் வியாபாரம் செய்வதற்கு, கோடை காலத்தில் ஒரு வழியை பயன்படுத்துவார்கள். அப்ப அவங்களுடைய பிரதானமான தொழில் என்பது வியாபாரம். அப்ப அவங்க கிட்ட ஒட்டகம் அதிகமா இருந்துச்சு. ஆபிரகாம் என்ன செய்யறான், இப்ப இந்த ஒட்டகங்கள் எல்லாம் பிடித்து வார்கள். குறிப்பாக மக்காவின் தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் யாரு?
அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் தான் மக்காவுடைய தலைவர். மக்கா அந்த தலைவராக இருக்கக்கூடிய அவருடைய ஒட்டகைகள் தான். இந்த விஷயம் அப்துல் முத்தலிப்புக்கு தெரிகிறது. அப்துல் முத்தலிப் ஆபிரகாம் மன்னனை நோக்கி வருகிறார். வந்து கேட்கிறார், என்னுடைய ஒட்டகங்கள்லாம் திருப்பி கொடுத்துரு. மடையனா நீ, நான் எதற்கு வந்திருக்கேன் தெரியுமா? உன்னுடைய இந்த காபாவையும் நான் அழிக்க வந்திருக்கேன். நீ என்ன உன்னுடைய ஒட்டகத்தை கேட்கிறீ? ஒரு ஒரு விதமான பதிலை கொடுத்தார். அது வந்து ஒரு கண்ணியமான ஒரு பதில் என்று சொல்லலாம். அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையின் ஒரு பதில் என்று சொல்லலாம். ஒட்டகத்துடைய பொறுப்பாளி நான், நான் ஒட்டகத்தை வாங்க வந்தோம். காபாவுடைய பொறுப்பாளி அல்லாஹ், அவனுடைய வீட்டை அவன் பார்த்தான். ஒட்டகங்கள் கொடுக்கப்பட்டது. திரும்பி சென்றார். காபாவின் திரையை பிடித்து அழுதார். அல்லாஹ்விடத்துல உதவி தேடினார். இப்படி ஒரு படம் வந்திருக்கு, உன்னுடைய வீட்டை அழிக்க வந்திருக்கின்றது, உதவி செய்ய அல்லாஹ். வரலாற்றில் சொல்லப்படும், மக்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறினார்கள். எப்படியும் அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. மக்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறினார்கள். அவனுடைய படை எல்லைக்கு வந்தாலும் அவனுடைய யானைகள் எல்லாம் திமிருகன் உள்ள போக மாட்டேங்குது. மக்காவுடைய நகரத்துக்குள்ள போக மாட்டேங்குது. அவனுடைய படையை அவன் முன்ன செலுத்துறான், போக மாட்டேங்குது. விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட ஆபிரகாம் மன்னனுக்கு இல்லை. ஏன்னா நம்ம யாரோட வீட்டை யார்கிட்ட மோத போறன்ற அறிவு கூட அவனுக்கு இல்லை. இருந்தாலும் அவன் முயற்சிக்கின்றான். அந்த காபாவை அழிச்சிட்டா எல்லாம் முடிஞ்சிடும். அது யாருடைய வீடு? இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கும் கசாவில் இவ்வளவு அட்டூழியம் செய்கின்றார்கள், அவர்களுக்கும் கேட்கக்கூடிய ஒன்றுதான், நீங்கள் யாருடைய வீட்டை அழிக்க முயற்சிக்க செய்கிறீர்கள்? இன்னொரு ஆபிரகாமாக முயற்சிக்கின்றீர்களா? ஆபிரகாமோட முடிவு எப்படி இருந்தது என்று தெரியுமா? அவன் எவ்வளவோ முயற்சித்தான், அவனால் காபாவை நெருங்க முடியவில்லை. அல்லாஹ் தன் புறத்தில் இருந்து ஒரு படையை அனுப்பினான். அது படை என்று சொல்லலாம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல், யானை படைகளோடு வந்தவங்களை நாம் என்ன செய்த நீங்க பார்க்கவில்லையா நபியே? அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுவான், அவன் அபாபில் பறவைகளை அனுப்பினான். அதனுடைய அலகுகளில் அல்லாஹ் கற்களை, சிஜ்ஜில் பொடி கற்களை, அந்த பொடி கற்கள் இதை வந்து நீங்க சயின்டிபிக்கா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மார்க்க ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த கற்கள் அவர்கள் மீது விழுந்தது. ஏதோ சின்ன பொல்லு, சின்ன கல் தானே, லேசா காயம் இல்லை, வெடித்தது. அவனும் சரி, அவனுடைய படையினரும் சரி, இருந்த இடம் தெரியாமல் அல்லாஹ் முடித்து விட்டான்.
இந்த ஆண்டை ஆமுல் ஃபீல் என்று அழைப்பார்கள். இந்த ஆண்டில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள். நாம் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பிலிருந்து நம்ம பார்ப்போம். ஆனால் இதற்கு முன்னால் நாம் சொல்ல வருவது ஒன்றுதான். அல்லாஹ்வை மட்டும் நம்பியிருந்த அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி இப்படிதான் கிடைச்சது. அல்லாஹ்வுடைய வீட்டை அழித்து விடலாம், அது யாரா இருந்தாலும் சரி அழித்து விடலாம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அதற்காக என்று நீங்கள் எந்த எல்லைக்கு வேணாலும் போய் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் மீது முஸ்லிம்களுக்கு உறுதியான நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வால் மீண்டும் அபாபில் அனுப்ப முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லலையே குர்ஆன்ல. நான் ஒரு வாட்டி தான் அனுப்புவேன், திருப்பி அனுப்ப மாட்டேன்னு சொன்னானா? ஏன் அல்லாஹ்வால இப்ப அனுப்ப முடியாதா? அல்லாஹ்வால் இதை விட அதிக சக்தி உள்ள அதே பறவையை அனுப்ப முடியும். இன்னக அலா அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ்விற்கு அல்லாஹ்வுக்கு எல்லா சக்தியும் இருக்கின்றது. எல்லா வஸ்துக்கள் மீதும் அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இருக்கின்றது. அவன் நாடியதை அவன் செய்வான். அவன் நாடியவர்களை அவன் உயர்த்துவான், அவன் நாடியவர்களை அவன் தாழ்த்துவான். எனவே சகோதரர்களே, மூமின்களே, அல்லாஹ்வுடைய வீட்டை முதலில் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நாம் அதிகமாக வரணும். அல்லாஹ்வுடைய வீடு என்பது நாம் வணங்குவதற்கான இடம். அங்கு நாம் அதிகமாக வணங்கணும். அதற்காக தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம், அதற்காக தான் இந்த இரவு பயானாக இருக்கட்டும், இரவு தொழுகைக்கான ஏற்பாடா இருக்கட்டும், இரவு இந்த சஹருக்கான ஏற்பாடா இருக்கட்டும், நீங்க வரணும். அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு மக்கள் அதிகமாக வருவார்கள் என்று சொன்னால் அப்பதானே அதுக்கு அழகு. அதுல ஒரு ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. அது எதற்காக உருவாக்கப்பட்டது என்ற ஒரு காரணம் இருக்கு. அல்லாஹ்வுடைய வீடு உருவாக்கப்பட்டதற்கான காரணம் என்பது அவனை வணங்குவதற்காக. நாம் அதில் உண்மையை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். தோல்வியுற்றிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நம்முடைய வருகை என்பது ஏதோ சீசன் டைம்ல வர பறவை போல ஆகிவிட்டது. ரமலானில் தான் சில முகங்கள்லாம் பள்ளிவாசல்லையே பார்க்க முடியும். அதுவும் கொஞ்ச நேரத்துக்கு தான். தராவி பிஸ்மில்லா இமாம் ஆரம்பிச்சாருன்னா வெளியே போயிடுவாரு. ஒரே ரவுண்ட்ஸா இருக்கு. அல்லாஹ்வுடைய வீட்டில் அல்லாஹ்வை நினைவு கூறும். நம்மளுடைய பிரசன்ஸ், நம்மளுடைய இருப்பு என்பது அல்லாஹ்வுடைய வீட்டில் இருக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். அல்லாஹ் யாருடைய செயலையும் பாராமுகமாகவும் இல்லை. அல்லாஹ் அப்படியெல்லாம் நம்மளை எந்த காலமும் விட்டுவிட மாட்டான். யாரை எந்த இடத்தில் எப்படி எங்க வச்சு அல்லாஹ்வுக்கு அவளுக்கான கூலியை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் தீர்மானிக்க முடியாது. அதை கரெக்டா செய்யவும் முடியாது. அவனுக்கு தெரியும். நம்ம இடத்திலெல்லாம் அல்லாஹ் எதிர்பார்ப்பதெல்லாம் அவனை நினைவு கூற வேண்டும். அவனுடைய வீட்டை நாம் நம்முடைய வருகையை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த நாளிலிருந்து முடிந்தவரை பள்ளிவாசலில் உங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்ற பாருங்கள்.
உங்களுடைய தொழுகைகளை உங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அதை பள்ளிவாசல் நிறைவேற்ற வேண்டியது அதுவும் நம்ம கடமை தான் என்று நம்ம அப்படி இருந்தோம் என்று சொன்னால் நம்ம இடத்துல ஒரு மாற்றம் வரும். யாரோ அல்லாஹ்வுடைய வீட்டை நம்ம கிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எந்த ஒரு மாற்றமும் நம்மளிடத்திலிருந்து வராத வரை நம்மளிடத்திலிருந்து வராத வரை அது ஒரு சரியான மாற்றமாக இருக்காது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நியத்து வையுங்கள். வருங்காலங்களில் அல்லாஹ்வுடைய வீட்டில் இந்த ஒவ்வொரு வரலாறுக்கும் ரசூலுல்லாஹ்வினுடைய வரலாறை நாம் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ந்த விதம், அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை, அவ்வளவு ஒரு இக்கட்டான இவ்வளவு வழிகேடு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நட்சத்திரத்தை போல ஜொலித்தார்கள் ரசூலுல்லாஹ் மட்டும் தனியாக. எப்படி அவர்கள் அல்லாஹ் வளர்த்தெடுத்தான் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் பார்ப்போம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.